அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். இன்றைக்கு கவிப்பேரரசு வைரமுத்துவின் பெய்யென பெய்யும் மழை அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இருந்து மதுரை அப்படிங்கிற கவிதையை பார்ப்போம். ஏற்கனவே சில கவிதைகளை பார்த்திருந்தோம். மதுரை. பாண்டியர் குதிரை குளம்படியும், தூள் பறக்கும் இளைஞர் சிலம்படியும், மதி தோண்டிய புலவர் சொல்லடியும், இளம் தோகை மார்தம் வெள்ளடியும் மயங்கி ஒலித்த மாமதுரை இது மாலையில் மல்லிகை பூமதுரை. நீண்டு கிடக்கும் வீதிகளும் வான் நிமிர்ந்து முட்டும் கோபுரமும் ஆண்ட பரம்பரை சின்னங்களும் தமிழ் அழுந்த பதிந்த சுவடுகளும் காண கிடைக்கும் பழமதுரை தமிழ் கட்டுக்கோப்பால் இளமதுரை. மல்லிகை மவ்வல் அரவிந்தம் வாய் மலரும் கழுநீர் சுரபுன்னை குள்ளை வகுளம் குருகத்தி இவை கொள்ளையடித்த வையை நதி நாளும் ஓடிய நதிமதுரை நீர் நாட்டியம் ஆடிய பதிமதுரை. தென்னவன் நீதி பிழைத்ததனால் அது தெரிந்து மரணம் அழைத்ததனால் கண்ணகி திரியை எறிந்ததனால் அவள் கந்தகம் உலகில் எரிந்ததனால் நீதி கெஞ்சிய தொன்மதுரை இன்று ஜாதி கெஞ்சும் தென்மதுரை. தமிழை குடித்த கடலோடு நான் தழுவேன் என்றே சபதமிட்டே அமிர்தம் பரப்பும் வையை நதி நீர் ஆழி கலப்பது தவிர்ப்பதனால் மானம் எழுதிய மாமதுரை இது மரபுகள் மாறா வேல்மதுரை. மதுரை தாமரை பூவென்றும், மதுரை தாமரை பூவென்றும் அதன் மலர்ந்த இதழே தெருவென்றும் இதழில் ஒட்டிய தாதுக்கள் அவை எம்குடி மக்கள் திரளென்றும் பரிபாடல் பாடிய பால்மதுரை வட மதுராபுரியின் மேல்மதுரை. மீசை வளர்த்த பாண்டியரும் பின் களப்பிரர் பல்லவர் சோழர்களும் மண் ஆசை வளர்த்த அந்நியரும் அந்த அந்நியரில் சில கண்ணியரும் ஆட்சி புரிந்த தென்மதுரை மீனாட்சியினால் இது பொன்மதுரை. மண்ணை திருட வந்தவரை தம் வயிற்றுப்பசிக்கு வந்தவரை செம்பொன்னை திருட வந்தவரை ஊர் பொசுக்கிப் போக வந்தவரை தன் சேயாய் மாற்றிய தாய்மதுரை அவர் தாயாய் வணங்கிய தூய்மதுரை. அரபு நாட்டுச் சுண்ணாம்பில் கரும்பு அரைத்து பிழிந்த சாறூற்றி மரபு கவிதை படைப்பது போல் ஒரு மண்டபம் திருமலை கட்டியதனால் கண்கள் மயங்கும் கலைமதுரை இது கவிதை தமிழின் தலைமதுரை. வையைக்கரை சோலைகளும் வையைக்கரையின் சோலைகளும் அங்கு வரிக்குயில் பாடிய பாடல்களும் மெய்யைச் சொல்லிய புலவர்களும் தன் மேனி கருத்த மறவர்களும் மிச்சம் இருக்கும் தொன்மதுரை தமிழ் மெச்சி முடிக்கும் தென்மதுரை. போற்றி வளர்க்கும் மன்றங்களும் எறும் பூசை மணிகளின் ஓசைகளும் இசை நீட்டி முழங்கும் பேச்சொலியும் நெஞ்சை நிறுத்திப் போகும் வலையொலியும் தொடர்ந்து கேட்கும் எழில்மதுரை கண் தூங்காதிருக்கும் தொழில்மதுரை. ஆலைத் தொழில்கள் புதுக்காமல் வெறும் அரசியல் திரைப்படம் பெருகியதால் வேலையில்லா திருக்கூட்டம் தினம் வெட்டி பேச்சு வளர்ப்பதனால் பட்டாக்கத்திகள் சூழ்மதுரை இன்று பட்டப்பகலில் பாழ்மதுரை. நெஞ்சு வறண்டு போனதனால் வையை நேர்கோடாக ஆனதனால் பஞ்சம் பிழைக்க வந்தோன் நதியை பட்டா போட்டு கொண்டதனால் முகத்தை இழந்த முதுமதுரை பழைய மூச்சில் வாழும் பதிமதுரை. வணக்கம்.